இன்றைய காலகட்டத்தில் ஒரு தொழிலை தொடங்குவதாகட்டும், ஒரு வேலைக்கு செல்வதாகட்டும், எல்லாத்துலேயுமே போராட்டம் இருக்குது. அந்த வகையில் பெண்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. இங்கே முழுக்க முழுக்க ஒரு சத்தியமங்கலம் பக்கத்தில் பெண்களே இணைந்து நடத்தும் ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி. இந்த கம்பெனியை பொறுத்தளவுக்கு என்னென்னா, அவங்களோட உற்பத்தி பொருட்களை அவங்களே சந்தைப்படுத்துகிறாங்க. அதே சமயத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இந்த ப இந்த சூழ்நிலைக்கு தேவையான மின்சார செலவு கட்டணங்களை குறைப்பதற்காக முழுமையாக சோலாரை பயன்படுத்தி இந்த ரெஸ்டாரண்ட்டை இயங்குது. முழுமையாகவே இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் எந்த விதத்தில் விதத்தில் வந்து அவங்களுக்கு கரண்ட் பில்லை மிச்சப்படுத்தியாச்சும் அந்த வருமானத்தை ஈட்டணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு அவங்களுக்கான இந்த அமைப்பை நாம் இந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட்டோட கம்ப்ளீட்டு சோலார் சிஸ்டம் எல்லாமே சோலார் சிஸ்டத்தில் தான் இருக்குது. மா மா ஆயில் இறைக்கிறதுலேருந்து, மாவு அரைக்கிறதுலேருந்து, இந்த ஹோட்டலுக்கு தேவையான லைட்டிங்கு, ஃபேனு, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக அந்த இருக்கக்கூடிய சோலார் தான் இது பண்ணியிருக்கோம். இதனோட கம்ப்ளீட் வந்து இது மொபைலில் மானிட்ரு பண்ணுற மாதிரியும், இன்றைக்கி லித்தியம் பெராக்சைடுன்னு சொல்லக்கூடிய அட்வான்ஸ்டு டைப் ஆஃப் பேட்ரிஸை யூஸ் பண்ணி இந்த ரெஸ்டாரண்ட் இயங்குது. உண்மையிலுமே ஒரு பெண்கள் குழுவுக்கு நாங்கள் அமைச்சு கொடுத்த முதல் வேலைன்னு நாங்கள் கூட சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி எண்பது.